அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஜாதகம், ஈர்ப்பு விதி, கடவுள். இந்த மூன்றில் எது நமக்கு அதிகமாக வேலை செய்யும், எதை பின்பற்றுவது, எதை அதிகமாக நம்புறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்கை ரொம்ப டீட்டெயில்டாக அனலைசிஸ் பண்ணி ஒரு கிளியரான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து ஒரு வீடியோ நம்மளோட இன்னொரு சேனலில் போட்டிருப்போம். அந்த வீடியோவோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். உங்களுக்கு இதை பற்றின ரொம்ப டீட்டெயில்டான விஷயம், கிளியர் எக்ஸ்பிளனேஷன் வேணும் அப்படின்னா அந்த வீடியோவை போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஓகே, இப்போது ஈர்ப்பு விதி அப்படின்னா என்னென்னா, இந்த உலகத்தில் எப்படி gravitational force, vibration, radiation, light energy, Newton's law, Pascal's law, இந்த மாதிரி வெவ்வேறு விதிகள் எப்படி ஒர்க் ஆகிட்டு இருக்கோ அதே போல் ஈர்ப்பு விதியும் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அது ஒரு நேச்சர் லா. அறிவியல்ல கண்டுபிடிக்கப்பட்ட பல விதிகள் மாதிரி இதுவும் ஒரு விதி, இதுவும் ஒர்க் ஆகிட்டு இருக்க விதி. இதுக்கும் நல்லது கெட்டது, நல்லவன் கெட்டவன், மோசமான ஆளு, ரொம்ப நல்ல ஆளு, ஒஸ்ட்டு பெஸ்ட்டு, இந்த பாகுபாடெல்லாம் தெரியாது. எந்த அதிர்வை நம்ம வெளி உலகத்துக்கு, பிரபஞ்சத்துக்கு அனுப்புகிறோமோ அந்த அதிர்வுக்கு ஏற்ற மாதிரியான நபர்கள், சம்பவங்கள், எண்ணங்கள், பொருட்களை ஈர்த்து கொடுக்கும். நம்ம நெகட்டிவான அதிர்வை நமக்குள்ளேருந்து வெளிப்படுத்துகிறோம், நெகட்டிவான உணர்வுகள்லேயே நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற சம்பவங்கள் தான் நம்மளை நோக்கி ஈர்க்கப்படும். பாசிட்டிவான நேர்மறையான எண்ணங்களில், உணர்வுகளில், அதிர்வுகளில் நம்ம இருந்தோம், வெளிப்படுத்துகிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற சம்பவங்கள் நம்மளை நோக்கி ஈர்க்கப்படும். அதே போல் மிக்சடாக எந்த அளவு பாசிட்டிவும் நெகட்டிவும் எந்த ரேஷியோவில் மிக்சடாக நம்ம வெளிப்படுத்துகிறோமோ அதுக்கேற்ற மாதிரியான ரிசல்ட்டும் நம்மளை நோக்கி வரும். ஸோ என்ன வெளிப்படுத்துகிறோமோ, என்ன நமக்குள்ளேருந்து வெளியே போகுதோ அதுக்கேற்ற மாதிரி ரிட்டர்ன் ஆகும் அப்படிங்கிறது தான் அந்த லா. ஸோ இந்த ஈர்ப்பு விதி எப்போவுமே நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இதில் நடைமுறையில் இருக்கிற பிரச்சனை என்னன்னா, நம்ம உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டோ, சூழலுக்கு ஆட்பட்டோ, அல்லது நமக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு ஆட்பட்டோ சரியா ஒரே விஷயத்துல ஃபோக்கஸ்டா இருந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலயமா நமக்கு தேவையானதை பெற்றுக்கிற அந்த நிகழ்வை நடத்தி வச்சுக்க முடியல. கான்சன்ட்ரேஷன் மாறிக்கிட்டே இருக்கு, ஃபோக்கஸ்டா இருக்க முடியல. பிரச்சனை வந்து நம்மளை ஆட்கொள்ளுது. தொடர்ந்து நம்ம ஈர்ப்பு விதியை பாசிட்டிவா பயன்படுத்துறதுல சில சிரமங்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணி தொடர்ந்து யார் அந்த ஃபோக்கஸ்டா பயணிக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த ஈர்ப்பு விதி பெர்ஃபெக்டா ஒர்க் ஆகிட்டு தான் இருக்கு. என்ன வேணா நடக்கட்டும், நான் இப்படி தான் இருப்பேன்னு ஸ்ட்ராங்கா ஒரு விதியை ஃபாலோ பண்ற ஒருத்தருக்கு ஈர்ப்பு விதி நடந்தே ஆகும். ஆல்ரெடி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஸோ இதை நம்பலாம், இப்படிதான் ஈர்ப்பு விதி ஒர்க் ஆகுது. அதே போல ஜாதகம் அப்படின்னா நம்ம பல வீடியோக்கள் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி கடந்த காலத்துல நிகழ்ந்த நிகழ்வுகளோட பதிவு அல்லது நம்ம முன்னோர்கள் வாழ்க்கையில நடந்த நிகழ்வுகளோட பதிவு, இந்த ரெண்டும் கலந்தது தான் நம்மளோட ஜாதகம். ஸோ பாஸ்ட் லைஃபோட ரிஃப்ளெக்ஷன் தான் இந்த ஜாதகம். இது நம்ம கண்ட்ரோல்ல இல்லாமையே நம்மளோட ஆழ் மனசிலிருந்தே நம்மள அறியாமலேயே நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். உள்ள என்ன கண்டென்ட் இருக்கோ அதை தான் வெளிப்படுத்துறோம். கடந்த காலத்துல நிகழ்ந்த நிகழ்வுகளோட கண்டென்ட்டு கர்மா உள்ள இருக்கு. அதோட பிரதிபலிப்பு தான் இந்த வாழ்க்கையில தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி நம்ம வெளிப்படுத்துறோம். அப்போ ஜாதகமும் நம்மளோட வாழ்க்கையை நிர்ணயிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது.
ஈர்ப்பு விதியில புதுசாக நமக்கேற்ற மாதிரி எக்ஸ்டர்னலாக ஒரு இன்புட்டை கொடுத்து நமக்கேற்ற மாதிரியான நிகழ்வுகளை நிகழ்த்தி வச்சுக்கிறோம். ஜாதகத்தில் ஆல்ரெடி ஒரு கண்டென்ட் இருந்து நம்ம கண்ட்ரோல் இல்லாமையே நமக்கு தேவையானதை நடத்தி வச்சுக்கிட்டு இருக்குது. ஜாதகம் அப்படிங்கிறது இன்டர்னல் இன்புட், ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது எக்ஸ்டர்னல் இன்புட். அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால், ஜாதகம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக் மோடு, ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது மேனுவல் மோடு. நம்ம தான் அதை இயக்கணும். ஆனால் ரெண்டுமே ஒர்க் ஆகும், ரெண்டையும் ஒர்க் பண்ண வைக்க முடியும். நம்ம கவனமாக விழிப்புணர்வாக சரியான முறையில் வாழ ஆரம்பித்தோம், சிந்திக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா ஈர்ப்பு விதி தான் அதிகமாக வேலை செய்யும். கவனம் இல்லாமல் ஏதோ ஒன்றை நம்பிக்கிட்டு உணர்வுகளுக்கு ஆட்பட்டு சூழலுக்கு ஆட்பட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஜாதகம் தான் வெளிப்படும், ஜாதகத்தோட பலன்கள் தான் நடக்கும். இப்போ கடவுளை பற்றி பார்த்துடலாம். கடவுள்கள் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சம், இந்த யூனிவர்ஸ் தன்னை ஒரு குறிப்பிட்ட ஐடியாலஜியில, குறிப்பிட்ட தன்மையில மிகப்பெரிய பாசிபிலிட்டியோட, மிகப்பெரிய எனர்ஜியோட வெளிப்படுத்திக்கிட்ட ஒரு விஷயம்தான் இந்த கடவுள்கள். அது புத்தரோ, இயேசுவோ, சிவனோ, விஷ்ணுவோ, முருகனோ, எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே பிரபஞ்சத்தோட வெளிப்பாடுகள் தான். அந்த கடவுளை வணங்கும் போது, அந்த கடவுளா பிரபஞ்சம் வெளிப்படும் போது அது முழுமையான சக்தி ரூபமாக தான் வெளிப்பட்டிருக்கும். அது மூலியமாவே எல்லாமே நடந்திருக்கும். இப்போ அதீத கோபமான ஒரு ரூபமா பிரபஞ்சம் தன்னை வெளிப்படுத்திக்கிட்ட ஒரு விதம்தான் காளி. ரொம்ப அன்புமயமா கருணையின் அடிப்படையில பிரபஞ்சம் தன்னை வெளிப்படுத்திக்கிட்ட விதம்தான் இயேசு. ஆசை இல்லாம விருப்பு வெறுப்புகள்ல ஈடுபாடு இல்லாம பிரபஞ்சம் தன்னை வெளிப்படுத்திக்கிட்ட ஒரு விதம்தான் புத்தர். ஒரு மெச்சூர்டான கோபமா தன்னை வெளிப்படுத்திக்கிட்ட ஒரு உருவம்தான் முருகன். வெறுமை, வெற்றிடம், அசைவில்லா தன்மை, தவம், முக்தி, மோட்சம் அப்படிங்கிற தன்மையில பிரபஞ்சம் தன்னை வெளிப்படுத்திக்கிட்ட விதம் தான் சிவன். ஏதாவது ஒரு கடவுளை, ஏதாவது ஒரு இறைய நம்ம கெட்டியா பிடிச்சுக்கிறது மூலியமாவே, அந்த ஐடியாலஜியை ஸ்ட்ராங்கா நம்ம பிடிச்சுக்கிறது மூலியமாவே நமக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் பெற்றுக்க முடியும். அது பணம், பொருளாதாரம், மன திருப்தி, இல்வாழ்க்கை, தேடுதல், மன நிம்மதி, இப்படி எல்லாமே அந்த ஒரு கடவுளை பிடிக்கிறது மூலியமாவே நம்மளால பெற்றுக்க முடியும். ஏன்னா அந்த ஒரு கடவுளோட தன்மையின் அடிப்படையிலேயே பிரபஞ்சம் முழு பாசிபிலிட்டியும் படைச்சிருக்கு. அதுக்கு நிறைய எனர்ஜி இருக்கு, நிறைய பாசிபிலிட்டி இருக்கு. ஸோ எந்த இறையை நீங்க பிடிச்சு ஆழமா இறங்கினாலும் அது மூலியமாவே திருப்தியான வாழ்க்கை வாழ முடியும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ கடவுளும் செயல்படும், கடவுளை நம்பலாம். ஆனா அது எல்லாமே இப்ப இருக்கிற கண்கட்டி வித்த மாதிரி, ஒரு மாயமந்திரம் மாதிரி வெறுமனே குருட்டு நம்பிக்கையின் அடிப்படையில நீங்க பின்பற்றக்கூடாது. அதுக்குன்னு ஒரு ஐடியாலஜி இருக்கு, அதுக்குன்னு ஒரு புரிதல் இருக்கு, வழிமுறைகள் இருக்கு. அதன்படி அதை வணங்கணும், பின்பற்றணும். ஸோ ஜாதகம், ஈர்ப்பு விதி, கடவுள் மூணுமே பலன் தரும். இதை எதை நம்பலாம், எது நமக்கு அதிகமாக ஒர்க் ஆகும் அப்படின்னா அது நம்ம கையில தான் இருக்கு. நம்ம எதை சூஸ் பண்றோமோ அதுதான் அதிகமாக பலன் தரும். வெறுமனே கடவுளையும் பக்தியையும் நம்புனா அதுதான் அதிகமாக பலன் தரும். அல்லது வெறுமனே கர்மாவை, ஜாதகத்தை மட்டுமே நம்புனா அதுதான் அதிகமாக பலன் தரும்.
அல்லது ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி அதை மட்டுமே நம்பி செயல்பட்டால் அது கண்டிப்பாக பலன் தந்தே ஆகும். ஸோ சாய்ஸ் நம்ம கையில் தான் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். நான் இதை எல்லாத்தையுமே எப்படி அணுகிறேன் அப்படின்னா, நான் மூணையுமே பயன்படுத்த தான் செய்கிறேன். நம்மளோட பாஸ்ட் லைஃப், நம்மளோட பேஸ்மெண்ட், நம்மளோட அடிப்படை, இதெல்லாம் எப்படி இருக்குது, அது எப்படி செயல்படும், அது பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, அது எதன் போக்கில் போகும் அப்படிங்கிற அந்த அடிப்படையை பேஸ்மெண்ட்டை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜாதகத்தை ஃபாலோ பண்ணுவேன். அதே போல் நம்ம வாழ்க்கை சரியான பாதைக்கு போகிறதுக்கு நமக்கு தேவையான பொருளாதாரம், உறவுகள், தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள், உலக நல்வாழ்க்கை, சுற்றுச்சூழல் அமைதி, இப்படியான விஷயங்களுக்கு ஈர்ப்பு விதியையும் பயன்படுத்த தான் செய்வேன். நம்ம கண்ட்ரோல் இல்லாத நமக்கு மீறி செயல்படுகிற மற்ற எல்லா விஷயத்தையும் கடைபிடிக்கிறதுக்காக கடவுளையும் நம்புவேன், ஃபாலோ பண்ணுறேன். கடவுள் நம்பிக்கை எனக்கு ஸ்ட்ராங்காக உண்டு. ஏன்னா நமக்கு தெரியாத விஷயங்கள் இறை கண்ட்ரோல் இருக்குது, பிரபஞ்சத்து கண்ட்ரோல் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை அணுகிறதுக்கு கடவுள் தான் துணை புரியும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். ஸோ கடவுளையுமே நான் வணங்குவேன். ஆனால் இந்த மூணையும் விட இன்னொரு முக்கியமான விதியை நான் ஃபாலோ பண்ணுறேன். என்னென்னா இயற்கையின் ஒழுங்கு விதி. எது சரியோ, எது அல்டிமேட் ட்ரூத்தோ, எது உண்மையோ அதை நோக்கி போகிற ஒரு விதி. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ மோசமான சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி, எந்த மக்களாக இருந்தாலும் சரி, எல்லா நேரத்துலையும் ட்ரூத்துன்னு ஒன்று இருக்குது. அதுதான் இறுதியாக பொறுமையாக தன்னை வெளிப்படுத்திக்கும். அதைத்தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் ஈர்ப்பு விதியை ஃபாலோ பண்ணாலும் அறத்தோட எது சரியோ அதை நோக்கி போகணும். கடவுளை நம்பினாலும் எது சரியோ அதை நோக்கி தான் போகணும், எது அறமோ அதை நோக்கி தான் போகணும். ஜாதகத்தை நம்பினாலும் அதுலேயும் எது சரியோ, எது அன்போ, எது பொறுப்போ அதை நோக்கி தான் போகணும். இதைத்தான் இயற்கை மனிதனுக்கு படைத்த அந்த ஒழுங்கு விதி அப்படின்னு நான் சொல்கிறேன். அதைத்தான் நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். அதன்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கேன். இந்த மூணுமே எனக்கு பக்காவாக பலன் தந்துக்கிட்டு தான் இருக்குது. இயற்கையின் ஒழுங்கு விதி ரொம்ப ரொம்ப ஆழமான திருப்தியையும் பலனையும் தந்துக்கிட்டு இருக்கு. நீங்களும் அப்படியான ஒரு முறையில் பயணிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பமும். ஸோ இந்த டாப்பிக்கை பற்றி இன்னும் தெளிவாக டீட்டெயில்டாக வேணும், நிறைய புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வீடியோ லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன், அதில் போய் பார்த்துக்குங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், எந்தெந்த கிரகம் எப்படி எப்படி உங்கள் ஜாதகத்தில் அமைஞ்சிருக்கு, அது எப்படி செயல்படும், வேலையில், தொழிலில், ஃபேமிலியில் எப்படி செயல்படும், அதை எப்படி அணுகணும், எதை தவிர்த்துக்கணும், உங்கள் டோட்டல் ஹாரோஸ்கோப்பையே ரீப்ரோக்ராம், பாசிட்டிவான வகையில் ரீப்ரோக்ராம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற அனலைசிஸ் ஆடியோ ரெக்கார்ட் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அல்லது வேலை, தொழில், family, economic life, general guidance வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.